அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பிரகாசம், ஒரு நானூத்தி நாற்பது வோல்டேஜ் லைட்டு அப்படி பின்னாடி மின்னு மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு பிரகாசத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில நிறைய வருஷத்தை கடந்து வரோம். வயசு ஏறிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டு இருக்கு. அதுல இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷத்துல நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏஜ் போகுது சார், மேரேஜ் பண்ணணும், ஏஜ் போகுது செட்டில் ஆகணும், ஏஜ் போயிட்டுருக்கு, ஒரு வீடு கட்டணும், பல கனவுகள், கனவே வாழ்க்கையா இருக்கு. இந்த வருஷ பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல சனி பெயர்ச்சி வருது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, guru peyarchi. ஆனா எந்த பெயர்ச்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது. இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையை முதல்ல நெஞ்சில நிறுத்துங்க. நம்மெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது நினைப்போம் இல்லையா, இந்த தடவை இதெல்லாம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம் இல்ல. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷன்ல சக்சஸ் ஆயிடுவோம் அப்படி நம்புறோம் இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்சஸ் தானா நடக்கும். என்னங்க இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க வருஷ புரட்சி, இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் jodhidam பார்க்கிறோம்னா, நம்ம போற பாதைய நம்ம எண்ணத்துல அதை சரி பண்ண முடியும். நீங்க இந்த உலகத்துல எதை வேணாலும் நினைக்கலாம். நீங்க வந்து கோயம்பேட்டில் கோயம்பேட்டுக்கிட்டே நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார், அண்ணா நகர்ல ஒரு இடம் வாங்கணும், ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும், கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணும், இதுல கரூர்ல இடம் வாங்கணும், தஞ்சாவூர், எது வேணாலும் நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும்.
அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும். அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசாபுத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலே கடைசி வரைக்கும் பயணிக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் படம் பார்த்திருப்பீங்க. என்ன இதெல்லாம் சொன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அதனாலதான் படம் பேரை சொல்லணும். அகம் பிரம்மாஸ்மி, எல்லாமே நாம தான் படைக்கிறோம். நானே கடவுள், நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எதை படைச்சோம் படைக்கல, இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம். இப்ப இந்த வருஷம் நாம படைக்கிறோம். எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல குறைக்கிறோம். எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம். இந்த விசுவாவசு வருஷத்துல இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு, எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்சஸ் ஆகாம போனதுக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியதுதான். நான் என்னை என்று நம்புகிறேனோ நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா. இதுதான் நான் சொல்றது. சபதம் நீங்க எடுக்கணும். நான் எடுத்துட்டேன், நீங்க எடுங்க. இந்த வருஷத்துல என்னைய நான் முதல்ல நம்ப போறேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு வரப்போறேன். எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போறேன். இன்னொருத்தவங்களை நம்புறத முதல்ல நிப்பாட்டிக்க போறேன். இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது ஆண்டவனின் உத்தரவு. இது ஆண்டவனின் உத்தரவு. நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்போ பலன்களை ஆரம்பிக்கிறேன். குழந்தை உள்ளம் கொண்ட மகர ராசி. அதாவது இன்னைக்குதான் வந்து இந்த மிஷின்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மிஷின்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறது இப்போதான். அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த எந்திரன் மாதிரி மிஷின்லாம், எந்திரம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு மிஷின் என்ன செய்யும்?
ஒரு ஓனர் ஆன் பண்ணா அது ஆன் ஆகும், ஒர்க் பண்ணும். ஆஃப் பண்ணா நின்றுடும். அதுவா ஒண்ணு செஞ்சுக்க முடியாது, அதோட விருப்பத்தை நிறைவேற்றிக்க முடியாது. திடீர்னு ஒரு மிஷின் தானாவே ஆன் பண்ண முடியுமா? நீங்க ஒரு கிரைண்டரே வாங்குறீங்க, அதுவே நான் நான் வந்து கொஞ்சோண்டு அரிசி எடுத்து உளுந்து எடுத்து போட்டு நானே அரைச்சிக்கிறேன் சொல்லுமா? ஏமா நீ நாளைக்கு அரைக்க போறீங்க, நான் இன்னைக்கு அரைச்சி வச்சிடறேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. எந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். அவர்களுக்காக வாழ்றாங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்காக வாழ்வீங்க. உண்மையிலேயே பண ஆசைங்கிறது கூட இருக்காது. உலகத்துல பண ஆசை இல்லாதவங்களே இருக்க முடியாது. ஆனா மகரத்துல பிறந்தவர்களுக்கு பண ஆசை கூட இருக்காது. அப்ப ஏன் பணம் சம்பாதிக்கிறாங்க? வறுமையா? இல்ல, குடும்பத்துல இருக்கிற சுமை, குடும்பத்துல இருக்கிறவங்க கொடுக்கிற நெருக்கடி, இந்த சமூகம் கொடுக்கிற நெருக்கடி, பல நெருக்கடிகளை தினசரி பார்த்து கொண்டிருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த நெருக்கடிக்காகவே தனக்கு ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி போலியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்கு இந்த விசுவாவசு வருஷத்துல ஒரு ஃப்ரீடம் கிடைக்க போகுது. எத்தனையோ நாள் யார் யாருக்காகவோ வாழ்ந்தோம், இப்ப எனக்காக கொஞ்ச நாள் வாழ போறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய நேரம். தொடர் வெற்றிகள் கிடைக்க போகுது. தொடர் வெற்றி, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, இந்த வருஷம் முழுக்க மகரத்தை பத்தி தான் பேச போறோம். உங்க குடும்பத்துல யாரு மகர ராசியா இருந்தாலும் சரி, இந்த வருஷம் முழுக்க அவங்க பேசுற மாதிரி ஏதோ ஒண்ணு செஞ்சிருவாங்க. ஆமா, இந்த வருஷம் முழுக்க அவங்களுக்கு ஒரு ஏகாந்த நிலை, அவங்க நினைச்சது சக்சஸ் ஆக போகுது. தைரியம் அதிகமா பிறக்க போகுது. ஒரு முடியாத விஷயத்தெல்லாம் எடுத்து செய்ய போறீங்க. ஓ, அதாவது இந்த டாஸ்க்கு கொடுத்தா இவரால் முடியாதுன்னு நினைப்பாங்க, நான் பண்றேங்க கொண்டாங்க செய்யறேன் அப்படின்னு. அதாவது எதையெல்லாம் முடியாது, இதெல்லாம் இவருக்கு வராதுன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வியப்பா பார்க்க போறாங்க, இவங்க செய்யறாங்களா, இதை செய்யறாங்களா அப்படின்னு. ஏஜ் எல்லாம் இதுல கிடையாது, சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் மகர ராசிக்கு இது அருமையான நேரம். நினைச்ச காரியத்தை நடத்த போறீங்க. சில விஷயங்கள் இன்னும் சொல்ல போனா நமக்கு வந்து பாய்சன், கெட்ட விஷயம், இதையெல்லாம் தூக்கி இனிமேல் எதுவுமே பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்க. எல்லாம் எதிர்த்து பார்ப்போம். ஒரு காலகட்டத்தில் அப்படி வந்துருச்சு மனசு, விஷத்தை குடிச்சிடலாமான்னு தோணிருக்கும், ஏதாவது வந்து நம்ம லைஃப் எதுக்குடா அப்படின்னு தோணிருக்கும். விரக்தியோட உச்சத்துக்கே போயிட்டீங்க. பாத்தீங்களா, அடிக்குது பாருங்க கௌலி, காதுல விழுந்துதா? விரக்தியோட உச்சத்துக்கே போயிட்டீங்க. ஆனா இப்போ இந்த விரக்தி என்ன பண்ணலாம், விரட்டி அடிக்கக்கூடிய காலம், விரக்தியை விரட்டி அடிக்கக்கூடிய காலம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பகவான் கிருஷ்ணர் அனு அனுகிரகம் பண்றார். பகவான் கிருஷ்ணர் அனுகிரகம் பண்றார், சுவாமி அனுகிரகம் பண்றார், ராகவேந்திரர் அனுகிரகம் பண்றார்.
கோகுலத்துல இருக்கக்கூடிய கண்ணன் அனுகிரகம் பண்றான். சுவாமி தான் இப்ப உங்களுக்கு எல்லாமே. இந்த வருஷத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க ஜேர்னியை சுவாமி பார்த்துக்க போறார். நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க? மன ஓய்வு தேவை. மன ஓய்வு, மனதுல அமைதி. நிறைய விஷயத்துல நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணா உடல் உழைப்பு அதி அதிகமாக போகுது இந்த வருஷத்துல. ஆனா மனம் அமைதி இருந்தா போதும். எதை செய்யறோங்கிறது கிடையாது, யாருக்காக செய்யறோங்கிறதா முக்கியம். இவங்களுக்காக நம்ம அதை செய்யறோம், என் உறவுகளுக்காக இதை செய்யறேன், என் நண்பர்களுக்காக இதை செய்யறேன். அது மாதிரி நிறைய வேலைகள் வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும், பூமி லாபங்கள் கிடைக்கும். கிராமங்கள்ல உள்ளவங்க மாடு கண்ணுக்குட்டி வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. சில பேர் மாடி தோட்டமெல்லாம் போடுவீங்க. விவசாயத்தின் மீது ஒரு ஆசை வரும் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு. விமான பயணங்கள் கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல ஏழரை சனி விலகுது, ஆக்டிவாக போறீங்க. தொய்வான காரியங்கள்லாம் இந்த விலகி இருக்கிறதுனால ஏழரை சனி விலகலோடு இந்த வருஷம் பிறக்குது இல்லையா, அதனால தொய்வா இருந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஹார்ட் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க, படபடப்பாகாதீங்க, ரொம்ப ப்ரெஷர் ஆயிடாதீங்க, வேண்டாம். அப்படியே சாதாரணமா கேளுங்க ஒரு விஷயத்த, ஆஹ் அப்படியா சரி சொல்றேன் அப்படின்னுங்க. யாருக்கோ ஒரு பதில் சொல்லணுமேனு கட்டாயமா அவசரமா பதில் சொல்லாதீங்க. நீங்க யோசிக்காம சொன்னீங்கன்னா அந்த பதில் நல்லாவே தெரிஞ்சிடும். அதனால யோசிச்சு பதில் சொல்லுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு இது சிறப்பான நேரம், வேரூன்றி வாழக்கூடிய நேரம், உங்களுடைய உங்களை சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நேரம். உங்களால யாருக்கும் கஷ்டம் வராது, கெடுதல்கள் வராது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது அமோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல காலம். கடன் தொந்தரவுகளிலிருந்து முழு விடுதலை. இந்த ஆள் எனக்கு கடன் பிரச்சனையை கொடுத்து அவமானப்படுத்திட்டான் சார், நல்ல பேர்ல இருந்தா சார், இந்த கடன் வந்தது எனக்கு பேர் அவமானமாயிடுச்சு, ஒவ்வொரு நாளும் செத்து பொழைக்கிறேன் சார். அதனாலதான் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தூக்க மாட்டிக்கிறது, பாய்சன் சாப்பிட்றது, இப்படிலாம் மனம் விரக்தியை நோக்கி போகும். அதெல்லாம் தூக்கி எறிங்க. எதுக்குமே ஒரு டீஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது, மனசை ஆக்டிவ்லேயே வச்சுங்க. மனசு வந்து மோசமான எதிரி. இந்த உலகத்துல பெரிய எதிரி யாருன்னா பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன்லாம் இல்லை, நம்ம மனசுதான். அதை இப்ப பேச விடாதீங்க. சில சூழ்நிலை நடந்துருச்சு, சில விஷயத்தை நம்ம செஞ்சுதான் ஆகணும். இப்ப என்ன பண்றது? வயசு நூறு வயசானாலும் பரவாயில்ல சார், ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய நேரம் இது.
அதுல போய் நம்ம பயந்துகிட்டு இருந்தோம்னா நெஞ்சு வலி தான் வரும். அதனாலதான் மகரத்துக்கு நான் இவ்வளவு தெளிவா சொல்றேன், மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மாவை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, ராகவேந்திரரை வழிபாடு பண்ணுங்க, குருமார்களை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா மகர ராசிக்காரர்களுக்கு கொடுப்பனை உள்ள வருஷம். ஃபர்ஸ்ட் ஏழரை சனி விலகி இருக்கிறது லாபம். அதே நேரத்துல உடல் நலத்துல ஒரு நிமிஷம் கூட சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க, தூக்குற விஷயத்துல கவனமா இருங்க. தூங்கம், தூக்கம், சாப்பாடு ரெண்டுலயும் மிக மிக கவனமா இருங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஆபரணங்கள் நிறைய வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வயோதிக காலமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில ஒரு நிம்மதியை தேட ஆரம்பிப்பீங்க. வயோதிகர்களுக்கு நிம்மதி, அப்பா எனக்கு இந்த நிம்மதி வேணும் அப்படின்னு. மலை சார்ந்த பகுதிகளில் போய் தியானம் பண்ணுங்க. அதே மாதிரி மலை சார்ந்த விஷயங்கள்ல மனசை பறி கொடுங்க, நல்லா இருப்பீங்க. காதல் அரும்பக்கூடிய காலம். பல பேர் மேல அன்பு வரும். சில பண் சில பேர் பேசுற வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அழகு பிடிக்கும், ரசிக்க ஆரம்பிப்பீங்க. நிறைய ரசனை உங்களுக்கு இப்போ உருவாகும். ச்சே, எனக்கு இவ்வளவு ரசனைலாம் இருக்க பரவாயில்லையே, எனக்கு வயசானாலும் நான் இன்னும் இப்படி நல்லா இருக்கனே, நான் சின்ன வயசு தான் ஆனாலும் எந்த வயசுல எனக்கு இதெல்லாம் தெரியுதே அப்படின்னு ஏஜ் ஐடியால உங்களுக்கு நிறைய ஐடியாலஜி கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு இந்த வருஷத்துல புதுமைகளை விரும்பக்கூடிய காலம். சில புதுமைகள் உங்க வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, தெய்வீக சிந்தனைகள் கிடைக்கும். குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணுங்க, கிருஷ்ணனை வழிபாடு பண்ணுங்க, ராம மந்திரம் நிறைய சொல்லுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க உங்க பேர்ல. இந்த விசுவாவசு வருஷத்துல நிறைய வெற்றிகளை பெற போறீங்க. Full and full hard work. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைமே கிடைக்காது, நேரமே இருக்காது. இந்த நேரம் தான் இந்த வாட்டி ரொம்ப உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சார் டைம் இல்லை சார், டைம் இல்லை சார் அப்படின்னு நீங்க சொல்ற நேரம் அவ்வளவு ஒர்க்கு, ஒர்க் லோடு, சும்மாவே இருக்க விடாது. அதனால நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. பணம் இந்த வருஷத்துல நிறைய சேரும், வேலைகள்னால் நல்லா சேரும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம், அரசியல்வாதிகளுக்கு நல்ல நேரம். மகர ராசிக்காரர் புதிய பொறுப்புகள், அமைச்சர் பதவி, மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு அரசுலையும் பாத்தீங்கன்னா அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல யோகம், அதிகாரிகளுக்கு நல்ல யோகம். வாகனங்கள் வாங்குவீங்க, புது வாகனங்கள். இந்த விசுவாவசு வருஷத்துல கிடப்புல கடந்த எல்லா விஷயத்தையும் இப்ப ஆண்டவன் புரட்டி போட போறார்.
கடப்புல கடந்த விஷயத்தை புரட்டி போட போறார். வீட்டுல பழைய விஷயங்கள் ஏதாவது கிடைக்கும், அதுல ஒரு லாபம் ஏற்படும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின தங்கம், ரொம்ப நாளைக்கு போட்ட முன்னாடி போட்ட பிளான், டைரி, ஏதாவது டைரி எழுதி இந்த பழக்கம் இருந்ததுன்னா அது இப்போ சிக்கும் உங்களுக்கு. ஆமா, நிறைய விஷயத்த மென்னு ஆஹா இப்படி நான் செஞ்சு பார்த்தேனே, பழைய நண்பர்களை சந்திக்கிறது, இதெல்லாம் இந்த விசுவாவசு வருஷத்துல நடக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் அளவோடு பார்க்கும்போது விசுவாவசு வருஷம் மகரத்திற்கு சிறப்பை உண்டாக்கக்கூடிய வருஷமே தவிர இறக்கக்கூடிய வருஷம் இல்லை. உங்களை கீழே இறக்கணும், டவுன் ஆக்கணும் அப்படிங்கிற வேர்டே இல்லை. ஏழரை சனியும் போயிட்டாரு, குரு ஆறுல உட்கார்ந்து கடனை அடைக்கிறதுக்கு ஐடியா கொடுக்க போறாரு. இந்த ராகு கேது உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டை உண்டாக்கி உங்க லைஃப்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. சோ இந்த விசுவாவசு வருஷம் முன்னேறுவதற்கான வருஷமே தவிர உங்களுக்கு மகிழ்ச்சி குறையக்கூடிய வருஷம் கிடையாது. இந்த வருஷம் வந்து பக்காவா இருக்கு, நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகரம் ஒரு ஆரோக்கியமான ஸ்தானத்தை உருவாக்க போகிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.